உங்க போனை இப்படி பராமரித்தால் சாதாரணமாகவே ஐந்து வருடங்களுக்கு கேரண்டி. தற்போதைய தொழில்நுட்ப உலகில் மொபைல் போன் எங்கள் வாழ்வின் ஒரு அங்கமாக மாறிவிட்டது. தொடர்புகளுக்கோ வேலைக்கோ பொழுதுபோக்குக்கோ வணிகத்திற்கோ எந்த விஷயத்திற்கும் நாம் அதிகம் நம்புகிறோம் என்றால் அது நம் கைபேசிதான். ஆனால் இந்த மொபைல் போனை சரியாக பராமரிக்காமல் பயன்படுத்தினால் அதன் பேட்டரி ஆயுள் குறையவும் செயல்திறன் வேகமாக பாதிக்கப்படவும் செய்யலாம். பெரும்பாலானவர்கள் போனை நூறு சதவிகிதம் முழுமையாக சார்ஜ் செய்ய வேண்டும் அல்லது பேட்டரி பூஜ்ஜியம் ஆகும் வரை சார்ஜ் செய்யக்கூடாது போன்ற தவறான புரிதல்கள் உடையவர்களாக இருக்கின்றனர். இதனால் சில மாதங்களில் பேட்டரி நீடித்து போகாமல் விரைவில் செயலிழக்கிறது. சிலர் சார்ஜ் செய்யும் பொழுது போனை பயன்படுத்துகிறார்கள். இதனால் பேட்டரி வெப்பமாகி அதன் ஆயுள் குறைகிறது. இந்த சந்தேகங்களுக்கும் தவறான பழக்கங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க மொபைல் போனை சரியான முறையில் சார்ஜ் செய்ய என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பார்க்கலாம். உங்கள் மொபைல் பேட்டரி நீண்ட நாட்கள் செயல்பட வேண்டுமா? இந்த வழிகளை பின்பற்றுங்கள். போனை ஒவ்வொரு நாளும் பல முறை சார்ஜ் செய்யும் பழக்கம் உள்ளது. ஆனால் குறைந்தது ஒரு முறை முதல் இருமுறை வரை மட்டுமே சார்ஜ் செய்தால் பேட்டரி நீடிக்கும். இருபது சதவிகிதத்துக்கு குறைவாக பேட்டரி வந்தவுடன் சார்ஜ் செய்ய வேண்டும். பேட்டரி எண்பது முதல் தொண்ணூறு சதவிகிதம் வந்தவுடன் சார்ஜ் நிறுத்த வேண்டும். முழுமையாக நூறு சதவிகிதம் செய்ய வேண்டாம். அதிக நேரம் சார்ஜில் வைத்து விடக் கூடாது. அதிக நேரம் சார்ஜ் செய்தால் பேட்டரி மீது அதிக அழுத்தம் ஏற்படும். குளிர்ச்சியான சூழ்நிலையில் போனை வைக்க வேண்டும். அதிக வெப்பம் பேட்டரி உயிர்த்தன்மையை பாதிக்கும். ஃபாஸ்ட் சார்ஜிங் பயன்படுத்தும் போது அதிக வெப்பம் ஏற்படக்கூடும். இது பேட்டரி தரத்தை குறைக்கலாம். ஒரிஜினல் சார்ஜர் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். டூப்ளிகேட் சார்ஜர்கள் பேட்டரி உயிர்த்தன்மையை மிக விரைவில் குறைக்கும். போனை முழுமையாக சார்ஜ் செய்தல் இது பேட்டரி செயல்திறனை குறைக்கும். போன் பூஜ்ஜியமாகி போன பிறகு சார்ஜ் செய்தல் இது பேட்டரி ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கும். சரியாக சார்ஜ் ஆகும் முன்பே போனை அணைத்து விடுதல், பேட்டரி முழுமையாக சார்ஜ் ஆகும் வரை நிதானமாக சார்ஜ் செய்ய வேண்டும். போனை சார்ஜ் செய்யும் போது பயன்படுத்துதல் இது அதிக வெப்பத்தை ஏற்படுத்தி பேட்டரி உடனடியாக கெட்டு போவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கும். பேட்டரி ஆரோக்கியம் நீடிக்க சிறந்த வழிகள். லோ பவர் மோடை எப்பொழுதும் பயன்படுத்தலாம். டார்க் மோட் போன் பயன்படுத்துபவர்களுக்கு சிறந்த தேர்வாக இருக்கும். ஏனெனில் இது பேட்டரி சேமிக்க உதவும். பேக்ரவுண்ட் ஆப்ஸ் மூடிவிட வேண்டும். அதிக பயன்பாட்டில் உள்ள ஆப்ஸ் அதிக பேட்டரி செலவிடும். ஏரோப்ளேன் மோட் பயன்படுத்தலாம், குறிப்பாக மொபைல் டேட்டா, வைஃபை இல்லாத நேரங்களில். போனை சரியான முறையில் சார்ஜ் செய்தால் மட்டுமே அதன் பேட்டரி நீடிக்கும். இருபது முதல் எண்பது சதவிகிதம் இடையே பேட்டரி சார்ஜ் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். கூடுதலாக உண்மையான சார்ஜர், குறைந்த வெப்பநிலை மற்றும் ஃபாஸ்ட் சார்ஜிங் தவிர்த்தல் பேட்டரி ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். இந்த வழிகளை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் மொபைல் போன் நீண்ட நாட்கள் சிறப்பாக செயல்படும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.